மலையாள கடைக்கு போய் வாசலில் நிப்பாட்டியாச்சு வண்டியை. வண்டி வரையில் ஒருத்தனை கேட்டேன், இங்கே எதுவும் இடம் இருக்குமாடான்னு. பக்கத்தில் பின்னாடி பள்ளி இருக்கு அப்படின்னா. சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னேன். ஒரு டேர்ன் எடுத்து வந்து அந்த பள்ளி வந்துருச்சு. அல்லா என்னென்ன யார் யாருக்கு எங்கெங்கே எப்பப்போ நாடுறானோ அது அது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நான் அன்றைக்கி ஆக்சுவலாக வீட்டில் நோம்பு திறக்கிறதே பிளானு. அன்புறவுகளே, இன்றைக்கு நோன்பு 9 மணி, இப்போ 5:50. இப்போ தான் வீட்டு வேலை முடிஞ்சுச்சு. ஆனாலும் நம்ம இன்றைக்கி வெளியில் எங்கேயும் போய் இஃப்தார் நோன்பு திறக்கலை. ஓகேயா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம போய் மலையாள கடையில் போய் நம்ம கேரளா நண்பரோட கடையில் போய் போண்டா வடை பஜ்ஜி மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் உள்ள மக்களோட நோன்பு திறக்க போகிறோம். ஓகேயா? இன்றைக்கி ரொம்ப டயர்டாக வேறு இருக்குது. அதனால் நம்ம வேறு எங்கேயும் போகல. அப்படி ரோட்டில் வந்து மக்கள் இந்த சாப்பாடு கொடுக்குறது, வர்றது, போகிறது அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே ரமலான் மாதத்தில் சாப்பாடு கொடுப்பாங்க. அதாவது ரோட்டில் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அதை நான் காட்டுறேன், அப்படி பாருங்கள், ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். தண்ணி கொடுக்குற பள்ளியாசலுக்கு, அது சாப்பாடு நினச்சி மக்கள்லாம் ஓடுது. வாங்க, சேட்டாங்கடைக்கு வந்துட்டான். இந்த கடையில் என்ன பெரிய மைனஸ்னால் பார்க்கிங்கே கிடைக்காது. எப்போ வந்தாலும் பார்க்கிங் கிடைக்காது. அது ஒரு பெரிய சங்கடமாக இருக்குது இந்த கடையில். டீ குடிக்க வந்தாலும் பார்க்கிங் கிடைக்காது, சோறு திங்க வந்தாலும் பார்க்கிங் கிடைக்காது. மலையாள கடைக்கு போய் வாசலில் நிப்பாட்டியாச்சு வண்டியை. வண்டி வரையில் ஒருத்தனை கேட்டேன், இங்கே எதுவும் இடம் இருக்குமாடான்னு. பக்கத்தில் பின்னாடி பள்ளி இருக்குது அப்படின்னா. சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னேன். ஒரு டேர்ன் எடுத்து வந்து அந்த பள்ளி வந்துருச்சு. தெரியுது பாருங்கள். மாஷால்லா, இங்கேயும் ஒரு சிறப்பாக செய்வாங்க போல். பள்ளி வந்துருச்சு. ஆமாம், இதுக்கு பின்னாடி தான் நம்ம வீடு. ஒரு ரோடு கிராஸ் பண்ணால் வீடு, நமக்கு அது தெரியல பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், வண்டியை பார்க்கிங் போட்டு நம்ம அப்படியே உள்ளே போவோம். அல்லாஹ் என்னென்ன யார் யாருக்கு எங்கெங்கே எப்பப்போ நாடுறானோ அது அது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நான் அன்றைக்கி ஆக்சுவலாக வீட்டில் நோம்பு திறக்கிறதே பிளானு. ஏன்னா டைம் ஆயிடுச்சுங்கிறனால. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பட் இன்னொரு விஷயம் இருக்குது, வீடியோ எடுக்க விடுறாங்களா என்னன்னு தெரியலை. போய் பார்ப்போம். இப்போ தான் எல்லாம் விரிச்சுக்கிட்டு இருக்கா, விரிப்பானவங்களாம் இப்போ தான் விரிச்சுக்கிட்டு இருக்கா. இன்ஷால்லா பார்ப்போம். இங்கே உள்ள ஜூஸ் விற்றுக்கிட்டு இருக்காங்க பின்னாடி. அவங்கள்ட்ட கேட்போம், பர்மிஷன் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம ஊர் சந்தைக்கடை மாதிரி சவுண்டு போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம், கேட்போம். விற்க வீடியோ எடுக்க முடியுமான்னு கேட்போம். வீடியோ கேட்டேன், எடுக்க சொல்லிட்டாங்க. மாஷாலா, இது வந்து இங்கே உள்ள ஜூஸு. இது வந்து சோஃபியாவா?
இது ரமஜானில் மட்டும்தான் இந்த இது நடக்கும். மாஷா அல்லாஹ். இதான் விற்கிறாங்க. இது வந்து ஆரஞ்சு, இது வந்து விமிட்டோ, இதை அவங்க வச்சுருக்காங்க ஜூஸு.
وهذا صوفيا.
هذا صوفيا. أيوة.
هذا 20.
لا هذا 20.
20.
أيوة.
هذا 5.
5. هذا صوفيا.
صوفيا خضري. صوفيا ايش؟ صوفيا خضري.
صوفيا خضري. أيوة.
هذا خضري مرة مشهور.
ما شاء مرة مشهور. ها؟
مرة مشهور خضري.
ما شاء.
هذا وصابي.
هذا 100 100.
هذا وصابي.
هذا مال بلد، هذا مال بلدي.
يجي طايف.
ما شاء الله.
طايف.
أيوة.
هذا مقرود.
أيوة قرود.
هذا هنا، هذا جدة هنا.
هذا داخل جدة. ما شاء الله.
هذا وصابي يجي من طايف. هذا طايف يسوي كذا. تشرب روح سما.
إن شاء الله إن شاء الله. உங்களுக்குள்ளே போட்டி காம்படிஷனாக இருக்குது. ஒரு ஆள் தாய் ஃபுட்டு நல்லா இருக்கிறாங்க, ஒரு ஆள் ஜெத்தா ஃபுட்டு நல்லா இருக்கிறாங்க. மசாலா எது நல்லா இருந்தாலும் நமக்கு தேவை கண்டென்ட்டு. இன்றைக்கி மண்டை காஞ்சி வச்சு 6 மணிக்கு தான் வீட்டில் விட்டாங்கன்னா மண்டை காஞ்சி வச்சு அல்ஹம்துலில்லாஹ். அப்படியே அவளோட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம அடுத்து நம்ம நோன்பு துறக்க கிளம்புவோம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ நோன்பு துறக்கிற இடத்துக்கு போக போகிறோம். அங்கே வீடியோ எடுக்க பர்மிஷன் கொடுக்குறாங்கன்னு தெரியல. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த கண்டினியூ பண்ணுவோம். அவரெல்லாம் சாப்பாடு கொண்டு வந்தார். சாப்பாடு கொண்டு வந்து அசீர் கொண்டு வந்து அவரே பங்கு வைக்கிறாரு. மக்கள் எல்லாம் உள்ள நோன்பு திறக்க வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஒரு ஆள் ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடாதுன்னாரு. அதுக்கப்புறம் சாப்பாடு கொண்டு வந்தவர்கிட்ட எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி எடுத்துக்க அப்படின்றாரு. வந்து விரிப்புண்ணும் பாக்கி இருக்குது. இங்கே வந்து வெளியில். ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு மாஸ்க்கை தூக்கி போய் மறைச்சிட்டீங்களே. புதுக்கோட்டைண்ணா. ம். ஆ ஆ. ஆனால் சோறு பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம். ஒரு மோர், ஒரு தண்ணி, இன்றைக்கி ஒரு சட்னி. சரி, அடுத்து வந்து ஒரு ஸ்வீட் ஒன்று வந்திருக்கு இப்போ. அதை வந்து நம்ம நண்பர்கள்லாம் வீடியோ எடுங்கிறாங்க.
خلاص.
கலாஸ். நமக்கும் ஒன்று கிடச்சிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அந்த சர்க்கரை பாவிலே ஊறி இருக்கும்.
டேஸ்ட் करने लगा.
இப்போ என்னென்னா சாப்பிடல, பார்சல் எடுத்தாச்சு வீட்டுக்கு. நைட்டு சாப்பிட போகிறோம். ஓகேயா? சிரிக்கிறாங்க எல்லாம். பக்கத்தில் வந்து சிரிக்கிறார் அவர் பக்கத்தில் வந்துட்டு. நம்ம பேச பேச அல்ஹம்துலில்லாஹ்
मैं मूवी नहीं बनाता।
இன்னைக்கு நோன்பு 9. இது அல்ஹம்துலில்லாஹ் நல்லா கொண்டு சீரும் சிறப்பும் முடிஞ்சுச்சு. நம்ம எடுத்தோம்ல வீடியோ பார்த்துப்புட்டு பக்கத்தில் உள்ளவனுக்கு புறை ஏறிச்சு பாவம். புறை ஏறி ரொம்ப திணறி ஆயிடுச்சு. இப்போ அவனை தட்டி கிட்டி ரெடி பண்ணி என்னதான் நான் பேசுறீங்களா அப்படி சிரிக்கிறான் அவன்.
محمد فين الصف اللي ما اخذته انت؟
சரி அல்ஹம்துலில்லாஹ். தும் கபி முஷ்கில் नहीं आना चाहिए காவ் ஜான் பனோ. நோன்பு திறக்க வந்தோம் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
9வது நோன்பு சிறப்பாக திறந்துட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம இங்கே வந்தோன்னே நமக்கு ஒரு நண்பர் கிடச்சிருக்காரு, தமிழ் நண்பர், புரோட்டாச்சேரியான். அவங்களும் வீட்டில் தான் வேலை செய்கிறாங்க, நானும் வீட்டில் தான் வேலை செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இதுக்காகத்தான் நம்ம வர்றது மற்ற மற்ற இடங்களுக்கு.
நான் மக்காலேருந்து டியூட்டி இங்கே மாறி வந்திருக்கேன். ஆமாம்.
அப்படிங்களாண்ணா? சரி சரிங்கண்ணா. இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இங்கே வந்து ஒரு 7 மாதம் ஆச்சு.
7 மாதம். ஜித்தாவுக்கு வந்து 7 மாதம் ஆகுது. பரவாயில்லையாண்ணா வீடு?
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி அல்ஹம்துலில்லாஹ். வந்தோடனே ஒரு புது சொந்தம் கிடச்சிருக்கு பாருங்கள் அல்ஹம்துலில்லாஹ். இதுக்காகத்தான் நம்ம மற்ற மற்ற இடங்களுக்கு மாறி மாறி போகிறது. ஓகே, நம்ம அங்கே நோன்பு திறந்தோம். நம்ம சாப்பாடு சாப்பிடலை, அதனால் வீட்டில் கொஞ்சம் பலகாரமாக சுட்டு வச்சுருந்தாங்க. பலகாரம்னா நம்ம மைதா மாவு, இல்லை உருண்டை, கோலா, ரவுண்டு, சம்சா இதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரு மாதிரி இருக்கு. நான் சில விஷயம் எனக்கு சொல்ல மறந்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் 9 நம்ம திறந்தாச்சு. பள்ளியில் தொழுகை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி ஒரு முறையான நம்ம திட்டம் இல்லை இன்னைக்கு, அதுதான் காரணம். காரணம் என்னென்னா 3 மணிலேருந்து எனக்கு 6 மணி வரையும் வீட்டில் வேலையாகி போச்சு. நான் ஒரு பள்ளிக்கு எய்ம் பண்ணி வச்சுருந்தேன், பட் ஆனால் கொஞ்சம் தூரம் அப்படிங்கிறனால நம்மளுடைய திட்டமிடாத இல்லாதனால இந்த வீடியோ கொஞ்சம் சொதப்பின மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஓகே, அடுத்த வீடியோ உங்களுக்கு நல்லா சூப்பராக கொடுக்கணும்னு நான் ஒரு நியத்து வச்சுருக்கேன். நம்மளுடைய வீடியோக்களை பாருங்கள். நம்மளுடைய வீடியோ தயவு செய்து ஒவ்வொரு நாளும் எப்படியாவது கஷ்டப்பட்டு கண்டிப்பாக ஒரு வீடியோ போட்டுருவேன். அதை மட்டும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். சேனல் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், 1 2 3 4ன்னு. பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.